இன்னைக்கு இருக்கிற இந்த சர்வாதிகார ஆட்சி முறையில் இப்போ நடக்கிற இந்த தேர்தலே வந்து அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்கான ஒரு போர். இன்னைக்கு தேசியம், தேசம், தேசிய ஒருமைப்பாடு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் வந்து ஒரு கெட்ட வார்த்தை ஆயிடுச்சுன்னா, அவங்க பேசுகிற தேசியம்ங்கிறது ஒரு எதிர்மறையான ஒரு பெசிமிஸ்டிக்கான தேசியமாக வந்து இருக்குது. முதல்ல நான் ஒரு இந்தியன், அப்புறம் நான் ஒரு ஹிந்து, முஸ்லீம், இல்லை இந்த இந்த சாதி அப்படின்னு இல்லாமல் Indians first, Indians last. B J P R S S வந்து சர்வைவ் ஆகிறது அந்த டிஸ்டர்ப்டு ஏரியாக்கள், அது அவங்களுக்கு ரொம்ப அடிப்படையாக அது தேவைப்படுது. அங்கேருந்து இந்த இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் வந்து வராங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு டிஸ்டர்ப்டு ஏரியாவே வச்சிருக்க விரும்புகிறாங்க. எல்லாம் அமைதியாக சுமூகமாக இருந்தால் இந்த சட்டத்தை லிஃப்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஆர்எஸ்எஸோட சதி இதுக்கு பின்னால் இருக்கும். ஸோ இந்த வன்முறைக்கு பின்னாடி ஒரு ஒரு அகண்ட ஒரு சதி திட்டம் இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். பிரிவினையை வைத்திருக்கும் இடத்தில் நாம் ஒற்றுமையை வைக்க வேண்டும். அவர்கள் வெறுப்பை வைத்திருக்கிற இடத்தில் நாம் அன்பை மாற்றி வைக்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையை வாசித்து இந்த உரையை நான் வந்து துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டின் இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும் அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி, எண்ணம், அதன் வெளியீடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்யவும் அவர்கள் அனைவரிடையேயும் தனி மனிதரின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் உடன் பிறப்புரிமையினை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதியுடையோராய் நம்முடைய அரசமைப்பு பேரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று ஈங்கிதனால் இந்த அரசமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இந்த முகப்புரையோட நான் வந்து இந்த உரையை தொடங்கணும்னு நினைச்சதோட நோக்கம் வந்து இந்திய நாட்டின் வடகிழக்கு எல்லையில் இருக்கக்கூடிய மணிப்பூரில் நடக்கும் வன்முறை, இன ரீதியான வன்முறைக்கு எதிராக தென்கோடியில் இருக்கக்கூடிய தமிழகம் வந்து அதை அந்த வன்முறையை தடுத்து நிறுத்தக்கூறி இந்த ஒற்றுமை கூடுகையை நடத்துறதில்ல. இதுதான் வந்து இந்த அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிற விஷயமா நான் பார்க்குறேன். முகப்புரையை நான் வாசித்ததுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்த பிளவுபட்ட இந்திய சமூகத்தை ஒன்றிணைக்கிற நம் ஒன்றிணைக்கிற நமக்கு இருக்கிற, அதாவது துண்டு துண்டா இருக்க இந்த பிளவு, சாதி, மதம், இன ரீதியா இந்த பிளவு ரொம்ப கூர்மைப்பட்டிருக்க இந்திய சமூகத்தை சமூகத்தை ஒன்றிணைக்கிற ஒரே கூறாக இந்த அரசமைப்பு சட்டம் நம்மை நம்மிடையே ஒரே ஆயுதமாக இருக்கிறது. அதை நாம் வந்து நம்மளோட எல்லா இயங்கு தளங்களிலும் நாம் அதை முன்னிறுத்தி தான் செயல்படணும் அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காக இந்த முகப்புரையை நான் வந்து வாசித்தேன். ரெண்டாவது காரணம் வந்து இன்னைக்கு இருக்கிற கால சூழல், இன்னைக்கு இருக்கிற இந்த சர்வாதிகார ஆட்சி முறையில நம்மை வந்து இந்த பிளவுபட்ட சமூகத்தில் வாழ்கிற ரொம்ப ஒரு பரிதாபப்பட்ட குடிமக்களான நம்மை நம்மை வந்து அரசமைப்பு சட்டம் பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு காலம் போய் இன்னைக்கு அதை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையை இந்த பாஜக அரசு ஒரு நெருக்கடியை நமக்கு உருவாக்கி இருக்கு. ஸோ இந் இப்படியான ஒரு தருணத்தில் அரசமைப்பு சட்டத்தை இப்போ நடக்கிற இந்த தேர்தலே வந்து அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்கான ஒரு போர் மாதிரி தான் வந்து அந்த சூழல் இருக்கு. ஸோ நாம் வந்து இந்த தருணத்தில் எங்கெல்லாம் முடியுமோ நம்ம இந்த ஜனநாயக சக்திகள் இயங்குகிற எல்லா இடங்களிலும் அரசமைப்பு சட்டத்தை நாம் முன்னிறுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் இந்த நிகழ்ச்சியை நான் இதை வாசித்து தொடங்கியிருக்கிறேன். இரநூத்தி ஐம்பத்தி ஒரு பக்கம் அரசமைப்பு சட்டம் இருக்கு அப்படின்னா அதில் இந்த ஒரு பக்கம் போதுமானது நாம் வந்து எப்படி வாழணும் அப்படின்றத இந்திய மக்கள் பல்வேறு மொழி, இனம், சாதியாக பிரிஞ்சிருக்க இந்திய மக்கள் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலை இந்த ஒரே ஒரு பக்கத்தின் மூலமாக நாம் வந்து புரிஞ்சுக்கலாம். இதை பின்பற்றி நடந்தாலே இந்திய சமூகம் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சமாதானத்தோடையும் இயங்க முடியும், வளர முடியும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக நம்ம சொல்ல முடியும். ஆனால் பிரச்சனை என்னன்னா, நாம் வந்து இந்திய அரசமைப்பு சட்ட சட்டத்தை வந்து அவ்வளவு நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட உதி உயிர் நாடியாக இருக்க வேண்டிய விஷயத்தை வந்து நாம் அவ்வளோ சீரியஸாக நம்ம எடுத்துக்காம அது என்றைக்கோ ஒரு எங்கேயோ மேடைகளில் பேச வேண்டிய விஷயமா மட்டுமே அதை நாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு அவல நிலை தான் வந்து இன்னைக்கு அதோட ஆபத்துக்கு காரணமாக இருக்குது. ஸோ அம்பேத்கர் சொன்ன சோசியல் டெமோக்ரஸி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அரசியல் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி சமர்ப்பித்து அவர் ஆற்றின உரையில உரையில வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. இந்திய மக்களாகிய நாம் இன்று ஒரு முரண்பாடான வாழ் சூழலுக்குள்ள நம்ம போறோம். அது என்னன்னா, நம்மளோட அரசியல் தளத்துல ஜனநாயகம் இருக்கும், ஆனா சமூக தளத்துல கண் ஜனநாயகம் இருக்காது. இந்த முரண்பாட்டை நாம் எப்படி சமாளிக்க போறோம்னு சொல்றாரு. அதுக்கான ஒரு வழிமுறை தான் சமூக தளத்தில் ஜனநாயகத்தை உருவாத உருவாக்குவதற்கான ஒரு வழிமுறை தான் வந்து இந்த அரசமைப்பு சட்டத்தின் இந்த முகப்புரை. இன்னைக்கு வந்து மணிப்பூருக்காக நாம பேசுறோம் அப்படின்னா அந்த உணர்வை நாம் எப்படி வந்து வகைமைப்படுத்துவது, அது வந்து ஒரு தேசிய உணர்வு. அதை வந்து அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். நாம ஒரு தேசிய சமூகம், அதை ஒரு தேசிய உணர்வு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு தேசியம், தேசம், தேசிய ஒருமைப்பாடு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் வந்து ஒரு கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. நம்மளாம் அதை சொல்லவே முடியறதில்ல. ஏன்னா அவங்க பேசுற தேசியம்ங்கிறது ஒரு எதிர்மறையான ஒரு பெசிமிஸ்டிக்கான தேசியமா வந்து இருக்கு. ஆனா நாம கட்டம கட்டமைக்க நினைக்கிறது வந்து அண்ணல் அம்பேத்கர் சொன்ன வந்து ஒரு பாசிட்டிவான தேசியம். இந்த பிளவுபட்ட இந்திய சமூகம் வந்து ஒன்றிணைவதற்காக அவர் பேசி அவர் பல இடங்கள்ல வந்து இந்த தேசிய உணர்வு, தேசிய சமூகமாக நாம எப்படி உருவாகணும் அப்படிங்கிறத குறித்து நிறைய வந்து பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சைமன் கமிஷன் முன்னாடி அவர் சமர்ப்பிச்ச அறிக்கையில இந்த மக்களுக்கு, அதாவது இரட்டை ஆட்சி முறையை பற்றி முடிவெடுக்கிற சம் சமர்ப்பிச்ச அந்த அறிக்கையில வந்து அவர் இர இந்த மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு தாம் ஒரு தேசம் என்ற உணர்வை வந்து ஊட்ட வேண்டியதுதான் இந்த தருணத்தோட முக்கியமான தேவை. நம்மளோட முக்கியமான பணி வந்து அதுவாக தான் இருக்க முடியும். முதல்ல நான் ஒரு இந்தியன், அப்புறம் நான் ஒரு ஹிந்து, முஸ்லீம், இல்லை இந்த இந்த சாதி அப்படின்னு இல்லாமல் இந்தியன்ஸ் ஃபர்ஸ்ட், இந்தியன்ஸ் லாஸ்ட், நான் முதலும் கடைசியுமாக ஒரு இந்தியராக இருக்கணும் அப்படிங்கிறத, அந்த எண்ணத்தை, அந்த உணர்வை உருவாக்க வேண்டியதுதான் இந்த தருணத்தோட முக்கியமான தேவைன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து சொல்றார். இதையே தான் வந்து அவர் அரசியல் நிர்ணய சபை முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பேசும்போதும் இந்திய மக்களை அவர் வந்து பல்வேறு இனக்குழுக்கள், ஹெட்ரோஜீனியஸ் மாஸ் அப்படின்னு சொல்றாரு. பல்வேறு இனக்குழுக்களா பிரிஞ்சிருக்கிற இந்த மக்கள் கூட்டத்தை வந்து நாம ஒரே முடிவை எடுக்க வைத்து ஒற்றுமை நோக்கிய பாதையில நடக்க வைக்கிறது தான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இந்த எழுபத்தி ஐந்து காண்ட கால சுதந்திர இந்தியாவில் அந்த ஒற்றுமையை வந்து நாம ஆட்சியாளர்களும் சரி மக்களும் சரி நாம மதிக்கவே இல்லை அப்படிங்கிறத தான் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க எல்லா விதமான சாதிய, மத ரீதியான, இன ரீதியான அத்தனை பிரச்சனைகளும் வந்து நமக்கு உணர்த்துது. ஸோ இந்த சூழ்நிலையில காஷ்மீர்ல ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா, கன்னியா எந்த மத பிரச்சனை, சாதி பிரச்சனை எதுவா இருந்தாலும் கான்ஸ்டிடியூஷனை மதிக்கக்கூடிய மக்கள் எந்த மூலையில இருந்தாலும், இந்திய சமூகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அதற்கு எதிர் எதிர்வினையாற்ற வேண்டிய தேவையும் கட்டாயமும் வந்து இருக்குங்கிறத இனிமேலாவது நாம புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒருமித்த ஒரு நிலைப்பாட்டோட செயல்பட்டா மட்டும்தான் மீண்டும் மீண்டும் வந்து இந்த இந்துத்துவ பாசிச சக்திகள் வந்து இந்த நாட்டை துண்டாடும் கொடுமை வந்து முடிவுக்கு வரும். இப்போ மணிப்பூர்ல வந்து ஒரு வருஷமா வன்முறை நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை இந்த பாஜக அரசாங்கம் தடுத்து நிறுத்துவதற்காக மத்தியிலும் மாநிலம் மாநிலத்திலும் ஆட்சி செய்யக்கூடிய இந்த பாஜக அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த முயற்சியும் எடுக்கல அப்படிங்கிறத வச்சு நாம வந்து இந்த ஒரு ஆபத்தான ஒரு போக்கை வந்து நாம புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒற்றுமையா செயல்படணும். அதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த இந்த ஒற்றுமை கூடுகை. இது வந்து அடுத்து கவர்மெண்ட் எப்படி இருக்கும்லாம் நமக்கு தெரியாது. எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாலும் நாம் எல்லாம் ஒரு அந்த கான்ஸ்டியூஷனை மதிக்கிற ஒரே நாட்டின் மக்கள் என்ற அடிப்படையில் தொடர்ந்து சாதி ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக நடக்கிற எல்லா வன்முறைகளுக்கு எதிராகவும் நாம் வந்து ஒன்றிணைந்து குரல் கொடுக்கணும். பல கோணங்களில் வந்து மணிப்பூர் வன்முறையை வந்து தோழர் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் வந்து அலசி சொன்னார். அதில் முக்கியமானது வந்து நான் யாராவது மென்ஷன் பண்ண மாட்டாங்களான்னு நினச்ச விஷயம், அந்த ரெண்டாயிரத்தி நாலில் மணிப்பூரை சேர்ந்த தாய்மார்கள் இந்திய இராணுவம் எங்கள் சதையை தின்கிறது. அது வந்து நான் அதை அப்போ எழுதினேன், நான் ரிப்போர்ட் பண்ணல, பட் அதை பற்றி ஒரு கட்டுரை தலித் முரசில் எழுதியிருந்தேன். அது ரொம்ப இப்போ இப்போ எப்படி குக்கி இன பெண்களோட நிர்வாண போராட்டத்தின் மூலமாக மணிப்பூர் பிரச்சனை வந்து வெளியில் தெரிஞ்சுதோ, அதே மாதிரி இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் வந்து பல வகையான கொடுமைகளை அந்த மக்களுக்கு செஞ்சிட்டு இருந்த காலகட்டத்தில் போலி அந்த என்கவுண்டர், மோதல் சாவுகள், காணாமல் போயிடுவாங்க நிறைய பேர், நிறைய பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இல்லை குறிப்பாக வந்து அந்த இந்த போராட்டத்துக்கு, இந்த பெண்களோட இந்த நிர்வாண போராட்டத்துக்கு காரணமாக இருந்தது தஞ்சம் மனோரமா, பேர் சரியாக உச் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரில, பட் அந்த பெண் வந்து வீட்டில் இருந்த அந்த பெண்ணை ஒரு சிவிலியன் அவங்க அவங்கள இழுத்துட்டு போய் இந்த இராணுவத்தினர் வந்து அடுத்த நாள் அவங்களோட டெட் பாடி தான் கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இந்திய இராணுவ ஹெட் குவார்ட்டர்ஸ் முன்னாடி இந்த பெண்கள், அந்த தாய்மார்கள் நிர்வாண உடலோட வந்து இந்த போராட்டம் பண்ணுறாங்க. எப்படி வந்து பொது சமூகத்துக்கு வந்து அந்த நிர்வாண உடல்களும் நிர்வாண உடல்கள் மீதான தாக்குதலும் தான் வந்து இந்த பொது சமூகத்திற்கும் மைய நீரோட்ட ஊடகங்களுக்கும் அது ஒரு ஒரு கவனத்தை ஈர்க்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த விஷயத்தை யாராவது குறிப்பிட்டு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். அந்த அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் புரியுது, இந்த நிர்வாண உடல்கள் தான் வந்து எல்லாருக்குமே ஒரு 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 கவனத்தை ஈர்க்கிற ஒரு முறையாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த டிஸ்டர்ப்டு ஏரியா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, bjp ஆர்எஸ்எஸ் வந்து சர்வைவ் ஆகிறது அந்த டிஸ்டர்ப்டு ஏரியாக்கள், அது அவங்களுக்கு ரொம்ப அடிப்படையாக அது தேவைப்படுது. இப்போ நீங்கள் காஷ்மீர்னு எடுத்துக்கிட்டோன்னா பா பாகிஸ்தான் நம்மளோட எதிரி அப்படின்னு சொல்லி அவங்க ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வந்து ஒரு தொந்தரவுக்குள்ளான பகுதியாகவே காட்டுறது. அதே மாதிரி மணிப்பூர் அங்கேருந்து இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்து வராங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு டிஸ்டர்ப்டு ஏரியாவே வச்சிருக்க விரும்புகிறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் அமலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்கள் பல வகையான போராட்டங்கள் பண்ணாங்க. இதுக்கு இடையில தான் இவங்க சொல்கிற இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா வந்து இப்போ அந்த போராட்டங்கள், இப்போ மணிப்பூர் பெண்கள் அன்று நடத்திய அந்த போராட்டத்தின் போது நாம் வெளியில இருந்து அதை பார்க்கும்போது மணிப்பூர் மக்கள் அந்த போராட்டத்தை நடத்துகிறாங்கன்னு தான் நமக்கு தெரியுமே தவிர அவங்க மெய்த்தியா குக்கியா அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது. எல்லா சாதிகளுக்கு இடையிலையும் எப்படி வேற்றுமைகள் டிஃப்ரென்சஸ் இருக்கோ அதே மாதிரி இனங்களுக்கு இடையிலையும் இருக்குது, மதங்களுக்கு இடையிலையும் இருக்குது. இந்த குக்கி மெய்த்தி இனங்களுக்கு இடையில இருக்க இந்த டிஃப்ரென்சஸை வந்து இந்த ஆர்எஸ்எஸ் உள்ளே போய் அதை அதிகப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் வந்து இந்த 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 மாதிரியான போராட்டங்கள் வன்முறைகள் வந்து சாரி வன்முறைகள் வந்து அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது. இந்த இந்த ஆயுதப்படை சிறப்பு சட்டத்தை நீக்கணும்னு சொல்லி இந்த மக்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமித்ஷா வந்து அது நீக்கப்படும், மணிப்பூரில் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த இம்பால் பகுதியில் மட்டும் அதை நீக்கியிருந்தாங்க. இப்போ இப்போ இருக்கிற இந்த உருவாக்கப்பட்டிருக்க இந்த வன்முறை வந்து இந்த டிஸ்டர்ப்டு ஏரியாங்கிற கான்செப்டை வந்து இல்லாமல் ஆக்கிடுமோ அப்படிங்கிற பதட்டத்தினால இப்போ இந்த குக்கி பகுதிகளில் இந்த சட்டம் வந்து இன்னும் அமலில் இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி எல்லாம் அமைதியாக சுமூகமாக இருந்தால் இந்த சட்டத்தை லிஃப்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஆர்எஸ்எஸோட சதி இதுக்கு பின்னால் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இந்த தருணத்தில் நாம் வந்து எழுப்பி ஆகணும். ஸோ இந்த வன்முறைக்கு பின்னாடி ஒரு ஒரு அகண்ட ஒரு சதி திட்டம் இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். கிரீஷ்மா வந்து இந்த மணிப்பூர் பிரச்சனை வன்முறை தொடங்கியதிலிருந்து களத்திலிருந்து மிக ஆழமாகவும் விரிவாகவும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து கேரவன் இணைய இதழில் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மைய நீரோட்ட ஊடகங்கள் மணிப்பூர் வன்முறையை முற்றிலுமாக புறக்கணித்திருந்த நிலையில் இந்த குக்கி பெண்களோட அந்த பாலியல் தாக்குதலுக்கு மட்டும் எல்லா மீடியாவும் வந்து ரொம்ப ஆர்வமாக டிபேட் பண்ணாங்க, நிறைய பேர் எழுதுனாங்க. ஸோ அந்த மாதிரி ஊடகங்களில் போய் வந்து முக்கியமான அந்த கேள்வியை இந்த பெண்கள் மீது, இந்த பெண்களை இந்த மாதிரியான அந்த காட்சிப்படுத்தும் இந்த வீடியோ தான் உங்களுக்கு செய்தியாக்க கிடைச்சதா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 மனசாட்சியின் குரலாக அவங்க வந்து ஒழிச்சாங்க. சொந்த நாட்டு மக்களையே அகதியாக்குற மாதிரியான ஒரு கொடுமை எதுவும் இல்லை. அது ஒரு இந்த ஜனநாயக தேசத்துக்கு அது ஒரு களங்கம்.
இதுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து போராடணும், அந்த மணிப்பூரில் நடக்கிற வன்முறையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கிருஷ்ணா வலியுறுத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு தேசம் உருவாகணும்னா தேசிய சமூகம் உருகா உருவாகணும்னு அம்பேத்கர் சொல்றாரு. அதை அவர் விளக்கும் போது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் அது, longing not to belong to any other group. Nationalism define பண்ணும்போது அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வரி அது. நேஷன் தேசம்னு வைக்கும்போது நீங்க எதிரில் வந்து இனம், சாதி, மதம் எதையுமே வைக்க முடியாது அப்படிங்கிறது தான் அதுல அவர் சொல்றாரு. ஆனா bjp, ஆர்எஸ்எஸ் பார்ப்பனிய வாதிகள் வந்து தொடர்ந்து தேசத்துக்கு எதிராக வந்து இந்த சாதிகளை வளர்த்தெடுக்கிறது, அதுகளுக்குள்ள முரண்பாடுகளை வளர்த்தெடுக்கிறது, இனங்களுக்குள்ளேயே இருக்க முரண்பாடுகளை வளர்த்தெடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு நம்ம பிரிட்டிஷ் சொல்லுவோம் இல்லையா, பிரித்தாலும் டிவைட் அண்ட் ரூல் பண்ணாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா டிவைட் அண்ட் ரூல் பிரித்தாளும் சூழ்ச்சியை பண்ணுகிறவர்கள் பார்ப்பனர்களாக தான் இருக்காங்க. அவர்கள் பிரிக்க பிரிக்க நாம வந்து அவர்களுக்கான எதிர்வினை எதுவா இருக்க முடியா முடியும் அப்படின்னா நாம ஒண்ணு சேர்றது மட்டும்தான். அவர்கள் பிரி பிரிவினையை வைத்திருக்கும் இடத்தில் நாம் ஒற்றுமையை வைக்க வேண்டும், அவர்கள் வெறுப்பை வைத்திருக்கிற இடத்தில் நாம் அன்பை மாற்றி வைக்க வேண்டும். இதுதான் வந்து இந்த ஒற்றுமை கூடுகையோட வந்து நோக்கம்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய